வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ஆடி செவ்வாயிலையும் ஆடி வெள்ளிக்கிழமையிலையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பார்க்க போகிறோங்க. கட்டுக்கட்டாக பணம் நம்மளை நோக்கி வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்றவங்க இந்த ஒரு பரிகாரத்தை தவற விடாமல் செய்திடுங்க. அதுவும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு டப்பாவில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை மறைத்து வைக்கணுங்க.
அந்த டப்பா என்ன அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அந்த டப்பாக்குள்ளே ஒளித்து வைக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ரூபாய் நாணயங்க.
5 ரூபாய்.
மகாலட்சுமியும் நாராயணனும் வாசம் செய்யக்கூடிய 5 ரூபாய் காயினை நம்ம எந்த ஒரு டப்பாவில் ஒளித்து வைக்க போகிறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க.
இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த முறையில் செய்யணும், எந்த நாளில் எந்த நேரத்தில் அதை செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே சிறப்பு வாய்ந்த நாட்களாக பார்க்கப்படுதுங்க. அதுலேயும் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி போன்ற நாட்களில் விசேஷத்தை பற்றி தனியாக சொல்ல தேவையே இல்லைங்க. அப்படியான விசேஷமான மாதத்தில் வந்த நாட்களில் பண வரவை நம்ம தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோங்க. அப்படி ஆடி வெள்ளிலையும் ஆடி செவ்வாயிலையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம் அப்படின்னா ஏதாவது மந்திரம் சொல்லணுமா அப்படின்னா மந்திரம் கூட தேவையில்லைங்க. விளக்கேற்றி வைத்து பூஜை செய்யணுமா அப்படின்னா இந்த பரிகாரத்துக்கு பூஜை எதுவுமே செய்ய வேண்டாங்க. விளக்கேற்றி வைக்கணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாதுங்க. ஆனால் நம்ம பணத்தை ஈர்க்க போகிறோம், பணத்தை வசியம் செய்ய போகிறோம். நிறைய பணத்தை வசியம் செய்யக்கூடிய ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீகம் ரீதியான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய தரித்திரத்தினால நம்ம செய்யக்கூடிய வேலையின் மூலம் அதிகமாக லாபம் கிடைத்தாலும் அது ஏதாவது ஒரு வழியில் செலவாயிடுது. அப்படி நம்ம அதிக லாபம் ஈட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரத்தை பார்க்க போகிறோங்க. அதாவது நம்ம செய்யக்கூடிய வேலையில் நம்மளுக்கு அதிக லாபம் கிடைச்சிது அப்படின்னா நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுவோம்.
அப்படியான ஒரு பரிகாரங்க. அதை நம்ம எப்படி
எப்படி செய்யணும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான ஒரு பொருள் அப்படின்னா 100 கிராம் கடுகுங்க. 100 கிராம் கடுகு இருந்தது அப்படின்னா எடுத்துக்கோங்க. இந்த கடுகு அப்படின்றது நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த கடுகை நம்ம இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ண போகிறோங்க. கூடவே நம்மளுக்கு இந்த பரிகாரம் செய்யறதுக்கு ஒரு டப்பா தேவை. அந்த டப்பா எப்படி இருக்கணும் அப்படின்னா சில்வரில் இருந்தாலும் ஓகே தான், பிளாஸ்டிக்கில் இருந்தது அப்படின்னாலும் ஓகே தான். அந்த பிளாஸ்டிக் சில்வர் எந்த வகை ஒரு டப்பாவாக இருந்தாலும் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் மூடி போட்ட மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அது உண்டியலாக இருந்தது அப்படின்னா இன்னுமே சூப்பருங்க. அந்த மாதிரி உண்டியலில் இந்த பரிகாரத்தை செய்யும் போது ரொம்பவே நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்மளுக்கும் ஈஸியாக இருக்கும் இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு. ஏன் அப்படின்னா உண்டியலில் சாவி போட்டு பூட்டுற மாதிரியான உண்டியல் இருந்தது அப்படின்னா அந்த உண்டியலை நம்ம பயன்படுத்தும் போது, இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது உண்டியல் வழியாக நம்ம காசை போட்டுடுவோம். இந்த பரிகாரத்தை செய்து முடிக்கும் பொழுது உண்டியல்ல இருந்து நம்ம காசை எடுத்து சில பரிகாரம் செய்யணும். அதையும் நம்ம எளிமையாக செய்ய முடியும். அதனால் உண்டியல் பூட்டு போட்ட உண்டியல் இருந்தது அப்படின்னா இந்த பரிகாரத்துக்கு இன்னுமே சுலபமாக இருக்கும். அது இல்லை அப்படின்றவங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் டப்பா, மூடி போட்ட டப்பா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சில்வர் டப்பா இருந்தது அப்படின்னா கூட சில்வர் டப்பா எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த டப்பா அளவிற்கு நீங்கள் கடுகு வாங்கிக்கோங்க. பெரிய டப்பா வச்சுருக்கீங்க அப்படின்னா 150லேருந்து 200 கிராம் அளவுக்கு நீங்கள் அதிகப்படுத்தி கூட அந்த கடுகை வாங்கிக்கலாம். இல்லை சின்ன டப்பா தான் வச்சுருக்கேன் அப்படின்றவங்க 100 கிராம் கடுகை எடுத்து இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. குறைவாக போடுறமே அப்படின்னு நினைக்காதீங்க, தவறு கிடையாது. குறைவாக இருந்தாலும் கடுகு அப்படின்றது கண்டிப்பாக இருக்கணும். ஒரு 50 கிராம் கடுகாவது நீங்கள் அதில் போட்டுட்டு இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. இப்போ நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய டப்பா எந்த ஒரு டப்பாவாக இருந்தாலும் அதில் நீங்கள் கடுகை போட்டுக்கோங்க. கடுகுக்குள்ள வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த 2 நாட்களில் நான் சொல்லக்கூடிய ஒரு பொருளை நீங்கள் புதைத்து வைக்கணும் அந்த கடுகுக்குள்ள. அதுவும் ஆடி செவ்வாயிலையும் ஆடி வெள்ளியிலையும் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. எந்த நேரத்தில் வேணாலும் நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை நீங்கள் கடுகு டப்பாக்குள்ளே போட்டு வைக்கலாம். ஆண்களும் போடலாம், பெண்களும் போடலாம். இதற்கு எந்த ஒரு தீட்டும் தடையும் எதுவுமே கிடையாதுங்க. எந்த ஒரு தீட்டாது, அதாவது பெண்களுக்கு மாதவிடாய் இருந்தது அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், தவறு கிடையாது. இல்லை உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு தீட்டு இருக்குது அப்படின்னாலோ, இறப்பு தீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இறப்பு தீட்டு இருக்குது, இல்லை பிள்ளைகள் பிறந்திருக்காங்க பிறப்பு தீட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி தீட்டு இருந்தாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாங்க. டப்பாவை முதல்ல திறந்துக்கோங்க. அதில் ஏற்கனவே நம்ம கடுகு போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கடுகு கூட நம்ம ஒரு பொருளை சேர்த்து மறைக்க போகிறோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த பொருள் என்ன அப்படின்னா அந்த பொருளை யாரு கண்ணுக்கும் தெரியாத மாதிரி கடுகு டப்பாக்குள்ளே மறைச்சி வைக்கணும். அந்த பொருள் 5 ரூபாய் நாணயம்ங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்றது யாருக்கும் தெரியாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதில் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியலாம், அதாவது உங்களோட ஹஸ்பண்டோ இல்லை உங்களோட மனைவியோ உங்களோட குழந்தைகளுக்கோ இவங்களுக்கெல்லாம் தெரியலாம். ஆனால் வெளிநபர்களுக்கோ இல்லை வெளியே இருந்து வராங்க இல்லையா உங்கள் ரிலேட்டிவ், இவங்களுக்கெல்லாம் தெரியாத மாதிரி பார்த்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. கூடவே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க, செய்யறதுனால தான் இந்த அளவுக்கு நம்மளுக்கு காசு பணம் சேருது அப்படின்றதையும் நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. இந்த ஒரு ரகசியத்தை யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கவே கூடாதுங்க.
இந்த இரண்டு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. இந்த பரிகாரத்தின் மூலமாக தான் நான் இந்த அளவுக்கு வசதியாக வந்திருக்கேன், எங்களுக்கு காசு பணம் சேருது அப்படின்றதையும் சொல்லக்கூடாது. நம்ம ஒரு வாரத்துக்கு 2 நாட்களில் இதில் காயின் போட போகிறோம். அதாவது ஆடி செவ்வாயிலையும் ஆடி வெள்ளியிலையும் இதில் நம்ம காயின் போட போகிறோம். அப்போ வாரத்திற்கு 2 நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 4 வாரத்திற்கு அதுக்குள்ள 8 5 ரூபாய் நாணயங்கள் சேர்ந்துருக்கோங்க. அதாவது ஒரு மாதத்திற்கு இந்த கடுகு டப்பால நாணயங்களை போட்டு வச்சுருக்கீங்க. இப்படியே போட்டுட்டே வாங்க. ஒரு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கடுகு டப்பாக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த 5 ரூபாய் நாணயங்களை எடுத்து நீங்கள் தான தர்ம காரியங்களுக்கு செலவு செய்யணுங்க. மொத்தமாக 40 ரூபாய் இருக்குங்க. 40 ரூபாய்க்கும் உணவு பொட்டலங்கள் வாங்கி நீங்கள் யாருக்காவது தருவது அப்படின்றத செய்யலாம். அப்படி இல்லைன்னா 5 5 ரூபாயாக ஒவ்வொருவருக்கு தானம் செய்வது அப்படின்றத செய்யலாங்க. அதாவது 5 ரூபாய்க்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுக்கலாம். இல்லை சாப்பிடாம நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க இல்லையா ரோட்டோரத்தில், அவங்களுக்கு இந்த 5 ரூபாயை நீங்கள் ஷேர் பண்ணி கொடுக்கலாம். 5 ரூபாயா ரூபாயாக கொடுக்காம தின்பண்டமாக வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒருத்தருக்கு 40 ரூபாய்க்கு சாப்பாடை வாங்கி கொடுக்கலாம். 2 பேருக்கு 20 ரூபாய் 20 ரூபாய்க்கு அப்படி வாங்கி கொடுக்கலாம். ஆக மொத்தம் அந்த 40 ரூபாய்க்கு நீங்கள் தானங்கள் செய்யணுங்க. இப்படியே 5 ரூபாயை கடுகு டப்பாவில் போட்டு வைத்து தானத்திற்கு நீங்கள் பயன்படுத்தினா உங்களுடைய வீட்டில் 5 மடங்குல அதிவேகமாக panam sera தொடங்குங்க. கடுகுக்கு நல்லதை ஈர்க்கக்கூடிய சக்தி அப்படின்றது அதிகம் இருக்குங்க. அந்த டப்பால பணத்தை போட்டு வைத்து அந்த பணத்தை நம்ம தானம் செய்யும் பொழுது அதற்கான பலன் பல மடங்காக உங்கள் கைக்கு வந்து சேரும். இதுதான் இந்த பரிகாரத்தோட சூட்சமங்க. ஆனால் நீங்கள் தானம் செய்கிறீங்க இல்லையா, அந்த தான தர்மம் செய்யக்கூடிய நாள் அப்படின்றது வெள்ளிக்கிழமையாகவும் செவ்வாய்க்கிழமையாகவும் இருக்கவே கூடாதுங்க. மற்ற நாட்களில் நீங்கள் தானம் செய்யலாம். 3 மாதத்திற்கு ஒரு முறை அந்த பழைய கடுகை எல்லாத்தையும் நீங்கள் தண்ணீரில் கொட்டி அந்த தண்ணீரை அப்படியே செடிகளுக்கு, அப்படி இல்லைன்னா முள் பாங்கான முள் புதர்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல கொட்டி விடுங்க. திரும்பவும் 3 மாதத்திற்கு ஒரு முறை நம்ம இதை மாதிரி மாற்றி வைக்கும்பொழுது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. புதிதாக நீங்கள் இதே மாதிரி கடுகு வாங்கி அதில் காசை போட்டுட்டே வாங்க. இந்த 3 மாதத்திலேயே உங்களுடைய நிதி நிலைமையில நல்ல ஒரு வித்தியாசம் தெரியுங்க. நிதி நிலைமையில முன்னேற்றத்தை நீங்கள் அடைவீங்க. அதுக்கப்புறம் யார் சொன்னாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் விடவே மாட்டீங்கங்க, செஞ்சுட்டே தான் இருப்பீங்க. அந்த அளவுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி உங்ககிட்ட வந்து சேருங்க. இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்து உங்களோட பொருளாதார நிலை மென்மேல உயருது அப்படின்னும் போது இந்த பரிகாரத்தை நீங்கள் யார் கேட்டாலும் சொல்லக்கூடாது. இந்த பரிகாரம் செய்யறது வெளியாட்களுக்கு தெரியவும் கூடாது. இந்த பரிகாரத்தின் மூலமாக தான் இந்த மாதிரியான வசதியான நிலைமையில நம்ம இருக்கோம் அப்படின்றத யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்காதீங்க.
இந்த பரிகாரத்தை வருகின்ற ஆடி செவ்வாயிலையும் ஆடி வெள்ளியிலையும் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இன்றைய தினம் நீங்கள் தொடங்கிட்டு அடுத்து அப்படியே நீங்கள் செய்துட்டே போகும்பொழுது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. அம்மனுக்கு உகந்த இந்த மாதங்களில் இந்த மாதிரி பரிகாரங்களை செய்யும்பொழுது நம்மளுக்கு இன்னுமே கூடிய விரைவில் நம்மளுக்கு பலன் அப்படின்றது அதிவேகமாக கிடைக்குங்க. அதனால் வருகின்ற ஆடி வெள்ளியையும் ஆடி செவ்வாயையும் தவற விட்டுடாதீங்க. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையிலையோ ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையிலையோ நீங்கள் தொடங்குவது அப்படின்றத செய்திடுங்க. யாரெல்லாம் வருகின்ற ஆடி செவ்வாயிலையும் ஆடி வெள்ளியிலையும் இதை தொடங்க போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.